அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அரிசியே சேர்க்காம இட்லி செய்ய போகிறோம். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள வாங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்பு ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அதே அளவுக்கு வெள்ளை உளுந்து, அதே கூட ஒரு கைப்பிடி மாவு ஜவ்வரிசியும் சேர்த்து ஒரு ரெண்டு தடவை அலாசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு ஆறு மணி நேரம் கழித்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கிட்டாலும் ஓகே. இதையே தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டு எட்டு மணி நேரம் கழித்து எப்பவும் போல் இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி பானையில் தண்ணி ஊற்றி கொதித்த பின்னாடி நம்ம எண்ணெய் தடவியோ அல்லது துணி போட்டோ இட்லி ஊற்றி ஒரு பன்னெண்டு நிமிஷம் கழித்து வெந்த பின்னாடி எடுத்தோம்னா சூப்பரான சுவையான ஹெல் ஹெல்த்தியான இட்லி ரெடி. இது அரிசி இட்லி விட சூப்பர் சாஃப்டாக இருந்தது. அதே போல் தோசையும் பார்த்து பார்த்தேன், தோசையும் சூப்பராக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சுகரெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலில் வச்சுருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நலத்துடன்.